தெலுங்கு சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களுள் ஒருவராக வலம் வருபவர் தான் நடிகர் அல்லு அர்ஜுன். புஷ்பா திரைப்படத்தின் மூலமாக பான் இந்தியா நடிகராக மாறியிருக்கிறார். தெலுங்கு சினிமாவில் பல படங்களில் நடித்திருந்தாலும் இவரை மிக பிரபலமாக்கியது புஷ்பா திரைப்படம் தான். கடந்த 2021ஆம் ஆண்டு இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம் புஷ்பா. இந்த படத்தின் முதல் பாகத்திற்கு கிடைத்த வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தின் இரண்டாம் பாகம் இன்றுதான் ரிலீஸ் ஆனது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரித்திருந்த திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆகியுள்ளது. இந்த படம் 12,000க்கும் மேற்பட்ட திரையரங்குகளுள் சர்வதேச அளவில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இந்த படத்தின் ப்ரமோஷன் வேலைகளை கடந்த சில வாரங்களாக படக்குழுவினர் தீவிரமாக செய்து வந்தார்கள். இந்த நிலையில் படத்தின் ப்ரீ புக்கிங் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் தொடங்கியது. தொடங்கிய 2 நாட்களிலே படம் 100 கோடி ரூபாய் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த நிலையில் புஷ்பா 2 திரைப்படத்திற்கு ரிலீஸுக்கு முன்னதாகவே ரசிகர்கள் நல்ல வரவேற்பை கொடுத்து வருகிறார்கள். இதுவரை இல்லாத வரவேற்பை புஷ்பா 2 திரைப்படம் பெற்றிருக்கிறது. அல்லு அர்ஜுன் ஒரு பிளானட் சூப்பர் ஸ்டாராக மாறியுள்ளார். இந்த படத்தின் முதல் நாள் வசூல் பாக்ஸ் ஆபீஸை தகர்க்கும். இந்த படத்திற்காக அல்லு அர்ஜுன் 287.3 கோடியை சம்பளமாக பெற்றிருக்கிறார். இவர்தான் உண்மையான உச்ச நட்சத்திரம். இது போன்ற உயரங்கள் எந்த நடிகர்களுக்குமே அமையாது என்று பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.